Bigg Shot ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இந்த சப்த விடங்க தல யாத்திரையில் நான்காவது தலத்திலே இன்றைக்கு நாம் வந்திருக்கின்றோம். இந்த திருத்தலம் திருவாய்மூர் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு பதியிலே எழுந்தருளிருக்கக்கூடிய ஒரு தலமாக இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கு நீல விடங்கர் என்ற பெயரும், இவர் கமல நடனம் ஆடக்கூடியவராகவும் காட்சி தருகிறார். இங்கே ஒரு மிகப்பெரிய குளமும் இருக்கு. அந்த குளத்துக்கு சண்ட பிரசங்க தீர்த்தம் அப்படின்னு பெயரு. அது மட்டும் அல்லாம உள்ள எந்த கோயிலும் அல்லாத ஒரு சிறப்பு என்னன்னா, 8 கால பைரவர்களை ஒரே நேரத்தில் தரிசிக்கக்கூடிய ஒரு பெருமையும் சிறப்பும் கொண்ட திருத்தலமாக இந்த திருத்தலம் விளங்குகிறது. தாரகாசுரனுடைய அந்த பிரச்சனையினால பிரம்மா முதலான தேவர்கள் எல்லாரும் பறவைகளாக உருவெடுத்திருந்தார்களாம். இந்த பறவைகளாக ஏன் உருவெடுத்திருந்தார்கள்னா, இந்த தாரகாசுரன் இவர்களை எல்லாம் தேடிக்கொண்டு இவர்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும்னு சொல்லி நினைத்தானாம். அதனால தன்னுருவிலிருந்து நீங்கி பறவைகளாக உருவெடுத்து சிவபெருமானை வழிபட வேண்டும், சிவபெருமானை வழிபட்டால் இந்த தாரகாசுரனை வதம் செய்வார் அப்படிங்கிற ஒரு பேர் ஆவலின் காரணமாக இந்த பிரம்மா முதலான தேவர்கள் எல்லாரும் பறவையாக வடிவெடுத்து இங்கே இங்கே இருக்கக்கூடிய இந்த சண்ட பிரசங்க தீர்த்தத்திலே மூழ்கி எழுந்து உள்ளே இருக்கக்கூடிய வாய்மூர்நாதரை வழிபட்டு விட்டு சென்றார்கள் என்றும், அதன் பிறகு வாய்மூர்நாதரினுடைய அருளாலும் கருணையினாலும் தாரகாசுரன் வதைக்கப்பட்டான் என்றும் புராணம் சொல்லுகிறது. அதே போல சூரியனுக்கு ஒரு முறை ஏற்பட்ட தோஷத்தை நீக்குவதற்காக சூரிய பகவான் இங்கே இந்த சண்ட பிரசங்க தீர்த்தத்திலே மூழ்கி எழுந்து இறைவனை வழிபட்டு தன்னுடைய தோஷம் நீங்கப்பட்டான் அப்படின்னு ஒரு வரலாறும் சொல்லப்படுகிறது. அதன் காரணமாகத்தான் இன்றைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாதத்திலே சூரியனுடைய கிரகணங்கள் நேரடியாக சென்று வாய்மூர்நாதரனுடைய மேனியை தீண்டிவிட்டு செல்வதாக இன்றைக்கும் நாம் பார்க்கிறோம். இப்படியெல்லாம் பெருமை கொண்ட இந்த தலத்திலே முசுகுந்த சக்கரவர்த்தி கொண்டு வந்த 7 விடங்கங்களில் நான்காவது விடங்கத்தை பிரதிஷ்டை செய்து நீலவிடங்கர் என்ற பெயரையும் சூட்டி அவருக்கு கமல நடனத்தை ஏற்படுத்துகிறார். இந்த கமல நடனம் என்று சொன்னால் தாமரை மலர் போல ஆடக்கூடிய ஒரு குளத்திலே மூழ்கி இருக்கக்கூடிய இந்த தாமரை எப்படி காற்றிற்கு இங்கும் இங்கும் அசைந்து ஆடுமோ அதை போல உள்ளே இருக்கக்கூடிய இந்த நீலவிடங்கர் வெளியே வருகிற போது தாமரையை போல அசைந்து ஆடி வருவார் என்று நம்பப்படுகிறது. இப்படி இத்தனை பெருமைகளும் சிறப்புகளும் கொண்ட இந்த திருத்தலத்திற்கு பக்தி இயக்க காலத்திலே அப்பரும் ஞானசம்பந்தரும் வருகிறார்கள். அப்பரும் ஞானசம்பந்தரும் இந்த கோயிலுக்கு வருவதற்கு முன்னாடி வேதாரண்யத்தில் இருக்கக்கூடிய திருமறைக்காடராகிய வேதாரண்யேஸ்வரரை போய் வழிபடுறாங்க. அப்போ வழிபடுகிற போது அங்கே அடைக்கப்பட்ட கதவையெல்லாம் ஒரு புராணம் சொல்லப்படுகிறது. நாம அந்த கோயிலுக்கு போகிற போது அதை பத்தின புராணத்தை தெளிவா நம்ம பார்ப்போம். அப்போ அங்க 10 பாடலை நாவுக்கரசர் பாடிய பிறகுதான் கதவு அடைக்கப்பட்டது. இப்படி இவ்வளவு பெருமை பெற்ற இந்த கோயிலுக்கு அப்பரும் ஞானசம்பந்தரும் வராங்க. எங்கிருந்து வராங்கன்னா திருமறைக்காடு போய் அங்க வழிபட்டு அதன் பிறகு அங்கிருந்து புறப்பட்டு இங்க வராங்க. திருமறைக்காடு போய் அவர்கள் வழிபட்ட தல வரலாறு இதையெல்லாம் நம்ம சப்தவிடங்க தலங்களினுடைய அடுத்த பகுதியில் நாம் பார்க்க போறோம். இப்போ அந்த கோயில்ல கதவு திறக்கவும் மூடவும் 2 பேரும் பாடல் பாடுறாங்க. அப்போ அப்பர் வந்து 10 பாடல் பாடிய பிறகுதான் கதவு திறக்கப்படுது. ஞானசம்பந்தர் ஒரே பாடல் பாடினோடனே கதவு மீண்டும் மூடப்படுது. இதனால நாவுக்கரசருக்கு இறைவன் மீது கோபம் வந்துருது. நான் 10 பாடல் பாடின பிறகுதான் கதவு திறந்த, ஒரே பாடல் ஞானசம்பந்தர் பாடின உடனேயே கதவு மூடிருச்சே அப்படின்னு சொல்லி கோபம் கொள்றாரு. உடனே சிவபெருமான் வந்து நாவுக்கரசனுடைய கனவில் தோன்றி, நள்ளிரவுல உனக்கு வாய்மூர்ல தாண்டவ தரிசனத்தை நான் காட்டுகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்ட உடனே நாவுக்கரசர் அங்கிருந்து புறப்பட்டு நேரா இங்க நள்ளிரவுல நடந்து இங்க வர ஆரம்பிச்சிடுறாரு. இதையும் பார்த்துறாரு ஞானசம்பந்தர். அவர் பின்னாடியே பின்தொடர்ந்து ஞானசம்பந்தரும் இங்கே வந்துடுறாரு. இங்கே வருகிற போது இங்க முதல்ல நாவுக்கரசர் உள்ள போய் இறைவனை பாடி பரவுறாரு. பாடி பரவிய பிறகு ஞானசம்பந்தர் உள்ளே வந்துடுறாரு. உள்ளே வந்தும் கூட தாண்டவ தரிசனம் காட்டப்படவே இல்லை. அப்ப ஒரு பதிகத்தை பாடுறாரு. எனக்கு வந்து இன்னும் தாண்டவ தரிசனம் காட்டல, இருப்பினும் ஞான சம்பந்தர் வந்திருக்கிறாரு, ஞான சம்பந்தருக்காகவாவது நீ வந்து இந்த தாண்டவ தரிசனத்தை காட்டு அப்படின்னு சொல்லி பாடல் பாடுறாரு. அந்த பதிகத்தை இப்போது நீங்கள் கேளுங்க.
திறக்க பாடிய எண்ணினும் செந்தமிழ், திறக்க பாடிய எண்ணினும் செந்தமிழ், உரைக்க பாடியடை பித்தாருன் நின்றார், மறைக்க வல்லரோ தம்மை திருவாய்மூர், பிறைக்குள் செஞ்சடையார் இவர் பித்தரே, தனக்கே ராமை தவிர்க்கின்று வேண்டினுமோ நினைத்தேன் பொய்க்கருள் செய்தீடு நின் மலன் எனக்கே வந்தெதிர், எனக்கே வந்தெதிர் வாய்மூர்க்கேயனா புனர்க்கே பொற்கோயில் புக்கதும் பொய் கொலோ. ஓ.
இப்படி திறக்க பாடிய எண்ணினும் அடைக்க பாடிய ஞான சம்பந்தன் வந்திருக்கிறார், அவருக்காவது தாண்டவ தரிசனத்தை காட்டுன்னு சொல்லி தன்னுடைய பக்தியின் திறத்தாலே மற்றொருவருக்கு வேண்டுவது அப்படிங்கிறது இந்த அடியார்களினுடைய வரலாற்றில் தான் நம்ம பார்க்க முடியும். அடுத்த தளம் வரும் வரை நம்மோடு இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி.